பேராசிரியருக்கு பொன்னாடை வழங்குவார். அடுத்து வித்யா அவர்கள் பேராசிரியருக்கு மாலை அணிவிப்பார். பேராசிரியர் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் சொல்ல அன்புடன் அழைக்கிறேன்.
மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் ரொம்ப தாமதமாக வந்ததுக்கு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூகுள் அம்மா கூகுள் அம்மான்னு ஒரு அம்மா இருக்குது. அந்த அம்மாவை நம்பி குறிப்பிட்ட நேரத்தில் வந்துடலான்னு கிளம்புனோம். நான் அந்த அம்மா பட்டிமன்றத்தில் ரெண்டு அணிக்கும் ஒரே நேரத்தில் பேசுகிறப்பான்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. திடீர்னு எனக்கு சாதகமாக சொல்லிகிட்டே இருந்தது, நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிடுவீங்கன்னு ஆரம்பிச்சது. திடீர்னு பார்த்தா அணி தாவி கொஞ்சம் தாமதமாக போகிறீங்கன்னுது. அப்புறம் நேரத்தை கொஞ்சம் குறைச்சது, கூட்டி கூட்டி குறைச்சி கடைசி இங்கே வந்தவுடனே அந்தம்மா சந்தோஷமாக நீங்கள் உங்கள் போக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னது. ஆனாலும் கொஞ்சம் ரொம்ப தாமதமாக வந்தது, மனதுக்குள்ளே கொஞ்சம் உறுத்தி கொண்டே இருந்தது. அதற்காக முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அருமையான நிகழ்வின் தொடக்கம் என்று பேர் வந்து ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க, நக்கீரர் பட்டிமன்ற குழு என்று. அந்த பெயரை தேர்வு செய்து கொடுத்தவர் பட்டிமன்ற பேச்சாளர் திருமிகு ராஜா அவர்கள் என்று சொன்னார்கள். நக்கீரருடைய பெயரை முழுமையாக சொல்ல வேண்டும் என்றால் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சாளர் ராஜா அவர்களும் சரி, நானும் சரி, அதே மதுரையில் நக்கீரர் வாழ்ந்து சிறப்பு செய்த அந்த மதுரையில் ஒரு மூலையில் பிறந்து வளர்த்திருக்கிறோம் என்று சொல்வதிலே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. எங்கள் ஊரோட பெருமையை சொல்லணும்னு சொன்னால் அந்த ஊரோட பெருமையே அதன் சிறப்பு. நான் ஏறுகிற எல்லா மேடைகளிலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை சொல்வதுண்டு. மதுரை முதல் ரெண்டு எழுத்து எடுத்துக்கோங்க. மது, இது ஒரு தேன், அமிர்தம் என்கிற பொருளை தருவது. துறை என்று எடுத்துக்கொண்டால் மதுரையை ஆட்சி செய்கின்ற சொக்கநாதர் என்கின்ற ஒரு துறையோட ஊர். ஒரு காலத்தில் ஆண்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க, இப்போ மாற்றி மீனாட்சி பட்டணம் ஆக்கிடுச்சோம்.
அதற்கப்புறம் மறை என்று முதல் எழுத்தையும் இறுதி எழுத்தையும் எடுத்துக்கொண்டோமானால் அந்த துறையனார் சிவபெருமான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற மான், மானையும் மழுவையும் டமருகத்தையும் தாங்கிக் கொண்டு நடனம் புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த சொக்கநாதர் அவருடைய டமருகத்தை ஒலித்தாரானால், அந்த உடுக்கை என்று சொல்கின்றோம் என்ன, அந்த உடுக்கையை ஒலிக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு நாதம் பிறக்கிறது. அந்த நாதத்தை கேட்கின்ற எல்லாருக்கும் ஒரு வீரம் வருமா. மதுரைக்காரர்களை பற்றி அப்படி சொல்வார்கள். அப்படி வீரம் நிறைந்தவர்கள் ம-, மதுரைக்காரர்கள். ஆனால் கொஞ்சம் காலம் மாறி மாறி மதுரைக்காரர்களா அவர்கள் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் இன்றைக்கு உருவாகிவிட்டது. செய்வோம், அன்பால் அனைவரையும் கட்டி போடுகின்ற ஒரு செயலை செய்வோம். பாசத்தாலும் நேசத்தாலும் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு செயலை செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு மதுரை, அந்த மண்ணிலே தோன்றிய நக்கீரனாருடைய பெயரை தாங்கிய ஒரு பட்டிமன்ற குழுவினுடைய தொடக்க விழா என்று இருக்கின்றது. இந்த விழாவிலே ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். பெரிய பெரிய பட்டிமன்ற ஆளுமைகள் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி சென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு நல்ல நெறிப்படுத்துதலையும் தருகிறார்கள் என்று சொன்னீர்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பட்டிமன்றத்திலே நீங்கள் தலை தலைப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது எனக்கு ஒரு சின்ன விண்ணப்பம், நிறைய மொழியை பற்றியும் இலக்கியத்தையும் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் மொழியின் சிறப்பு நாம் எல்லாரும் அறிந்ததுதான். திருக்குறளுக்கு சொல்வோம், எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால். அதே போலதான் மொழிக்கு வந்து அப்படி ஒரு சிறப்பு. தமிழ் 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 சொல்லி சொல்லி பாருங்க, அமிழ்தாக ஒலிக்கும். அதுதான் தமிழினுடைய சிறப்பு. அந்த அம்-, பெயரிலேயே அப்படி ஒரு சிறப்பை கொண்டிருக்கின்றது. அந்த தமிழ் மொழியிலே இருக்கின்ற அத்தனை சிறப்புகளையும் இந்த மண்ணிலே இருக்கின்ற மக்களுக்கு இன்னும் அடுத்த தலைமுறையினருக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை என்னுடைய விண்ணப்பமாக வைத்துக் கொள்கிறேன். இப்படி எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட முடியுமா ஒரு மேடை பேச்சில் என்ற ஒரு வினா எழலாம். அதை முடியும் என்பதற்கு சான்றாக கம்பரை சொல்கின்றார். ஒரு பாற்கடலிலே பூனை போய் பாலை குடிக்கணும்னு நினைச்சதான். பூனை எப்படி பாலை குடிக்கும் தெரியும் நமக்கு. அந்த பாற்கடலை முழுவதும் நக்குவு பூக்கு என நக்கி நக்கியே குடிக்க வேண்டும், முற்றிலுமாக குடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு ஆசை பற்றி அறையிலுற்றேன் இக்காசில் குற்றத்து ராமன் கதையரோ என்கிறார் கம்பர். செய்தார். அதற்கு இணையாக ஒரு இலக்கியத்தை சொல்ல முடியவில்லை. மக்களுடைய மொழியை வாங்கி கொண்டு மற்ற இலக்கியங்களை கொஞ்சம் எளிமைப்படுத்தி மக்கள் மொழியை தன்னுள்ளே கொண்டு அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய இலக்கியத்தை நமக்கு அளித்தவர் கம்பர்.
எப்படி அந்த பூனை பாற்கடலை நக்கி குடிக்க முடிந்ததோ அதே போல இந்த குழுவினராலும் மொழியின் சிறப்பினை, அதன் இலக்கிய செழுமையை நாம் எல்லாருக்கும் எடுத்து எம்ப முடியும், செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு பட்டிமன்றத்தினுடைய கண்ணியம் குறையாமலும் செயல்படுவார்கள் என்கிற உறுதியையும் அவர்கள் சார்பாக நான் உங்களுக்கு அளிக்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி பேராசிரியர் அவர்களே. எங்களுடைய நோக்கத்தில் ஒன்று, அடுத்தடுத்த தளங்களிலே தமிழ் மொழி குறித்தும் இலக்கியம் குறித்தும் பட்டிமன்றங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். அதை நாங்கள் நிச்சயம் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி பேராசிரியர் அவர்களே. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தாயகமாம் மதுரையில் பிறந்து அயலகத்திலும் தமிழ்ச் சங்கங்களை வளர்க்கும் ஒப்பற்ற பணியை செய்து கொண்டிருப்பவர் திரு பாலா சுவாமிநாதன். நம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நம் மொழியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் நியூயார்க் தமிழ் கல்விக் கழகத்தை தொடங்கியவர். நியூயார்க் தமிழ்ச் சங்கம் மற்றும் வட அமெரிக்க தமிழ்ச் சங்கங்கள் பேரவையின் செயலாளராக தொண்டாற்றி தற்போது பேரவையின் தலைவராகவும் பொறுப்பில் இருக்கிறார். தலைவருக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக மரியாதை செலுத்த திரு ஜேசு சுந்தரமாறன் மற்றும் திரு அபுகான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. திரு பாலா சுவாமிநாதன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறேன்.
அமுதே தமிழே அழகிய மொழியே, நக்கீரர் பட்டிமன்றம் என்ற பட்டிமன்ற குழுவினை தொடங்கியிருக்கும் நண்பர்கள் அபுகான் மற்றும் ஜேசு சுந்தரம் சுந்தரராமன் அவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பட்டிமன்றம் என்றாலே மதுரை தான். அது அதை தெளிவாக உணர்த்திய தோழர் பாரதி அவர்களுக்கு முதலில் நன்றி. நக்கீரர் அவர்கள் வா வாழ்ந்த மதுரையில் நடந்த அந்த விவாதத்திலிருந்து ஆரம்பித்தது பட்டிமன்றம் என்று நாம் எடுத்துக்கொண்டாலும், ஒரு பட்டிமன்றத்திற்கு அழகு என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, பட்டிமன்றத்தை பார்க்க வந்தவர்கள் அல்லது செவிவழி கேட்டவர்கள். அந்த காலத்தில் பட்டிமன்றம் நடக்கும் பொழுது பார்க்கக்கூட முடியாது, ரொம்ப தூரம் தள்ளி இருந்தெல்லாம் கேட்பாங்க. நான் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் சிறு வயதில் போயிருக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. ராத்திரி ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிற பட்டிமன்றம் காலையில் நான்கு ஐந்து மணி வரைக்கும் போகும். மாறி மாறி விளாசிக்கிட்டு இருப்பாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருப்பார், இந்த எழுத்தாளர்கள் இன்னொருத்தர். அவர்லாம் பேச ஆரம்பித்தாருன்னா குழந்தைங்கள்லாம் கூட எந்திரிச்சு பின் ட்ராப் சைலன்ஸில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் புதிதாக கற்றுக்கொண்டு செல்வார்கள். அதாவது வாட்டர் கூலரில் போய் அடிக்கிற ஜோக்கு கிடையாது, உண்மையிலேயே உணர்ந்து கற்றுக்கொண்டு செல்வார்கள். அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். நாமும் இந்த இதை பற்றி மேலும் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எழுச்சியையும் தங்களுக்கு வந்து ஊட்டி விட்டு செல்வார்கள் அந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள். அப்படி இருந்தது தான் பட்டி பட்டி மன்னிக்க வேண்டும், அப்படி இருந்தது தான் பட்டிமன்றம் என்பது. கொஞ்சம் கொஞ்சமாக வெகுஜன மக்களுக்கு செல்லும் பொழுது கொஞ்சம் நகைச்சுவை கலந்து பின்பு வெறும் நகைச்சுவையாக மட்டுமே ஆகி சிரிப்பாய் சிரிக்கும் அளவுக்கு வந்துவிட்டது இன்று. அதை மாற்றும் நோக்கத்தோடு தான் சுருளிராஜன் பட்டிமன்றம் என்று பெயர் வைக்காமல் நக்கீரர் பட்டிமன்றம் என்று பெயர் வைத்து எந்த சொல்ல வருகிறோம் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டார்கள் இவர்கள். அதற்கென்று தனி அவைகள் இருக்கின்றன. பட்டிமன்றத்தில் பேசுபவர்கள், நான் இங்கு மேல்நிலை பள்ளிகளுக்கு நீங்கள் பட்டிமன்றங்களுக்கு சென்றிருந்தீர்களானால் நீங்கள் தெரிந்திருக்கும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பினை அவர்கள் ஓர்ந்து கண்ணோடாது படித்து பல முறை ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு வந்து பேசுவார்கள். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. அதாவது உங்களுக்கு கொடுத்த தலைப்பினை மட்டும் படித்து விட்டு வந்து நீங்கள் பேசுவது என்பது உரையாற்றுவதாகிவிடும். ஆனால் அதற்கு மற்ற என்ன மாற்றங்கள் மற்றவர்கள் கொடுப்பார்கள் என்பதையும் ஆராய்ந்து அதையும் படித்துவிட்டு வந்தால்தான் அவர்கள் பேசும் பொழுது அவர்களுக்கு மாற்றத்தையும் நாம் கொடுக்க முடியும் என்று வள்ளுவரே கூறியிருக்கிறார். ஆகையால் சிறந்து படித்துவிட்டு வர வேண்டும் என்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருப்பார்கள் இந்த ஊர் மாணவர்கள். அதை நக்கீரர் பட்டிமன்றம் முன்னெடுத்து செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதை என்னுடைய தந்தை சொல்வார், நீ வந்து படிக்கிறது முக்கியம் கிடையாது, ஆராய்ச்சி செய்வது முக்கியம் கிடையாது, ஆனால் அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் அளவிற்கு உன்னுடைய மொழியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று.
பல் பல்லவை பல்லவை கற்றிருந்தும் பயமில்லரே. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் பயம் இல்லாமல் போயிடும், ப-, பயன் இல்லாமல் போய்விடும். மற்றவர்களுக்கு நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம் என்பது கூட தெரியாது. எப்போ அப்படின்னா, நல்லவையுள் நன்கு செல்லச் சொல்லாதார், மற்-, கற்றவர்கள் இருக்கும் அவையில் அதை தெளிவாக எடுத்துரைக்க முடியவில்லை என்றால் நாம் எவ்வளவுதான் படித்திருந்து என்ன பயன்? நீங்க ஒரு ப்ராடக்ட் வச்சிருப்பீங்க, ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஆண்டர்பிரினர் வச்சிருப்பீங்க, இங்கே இல்லைனாலும் வந்திருக்கிறாரு. எவ்வளவுதான் நல்லா சிறப்பாக இருந்தாலும் அதை சரியாக விசிஸ்ட்டு போய் நல்லா ச-, எடுத்து முடிக்கலைனாக்கா எப்படி உங்களுக்கு பணம் வரும்? அதை போல் தான் எதை படித்தாலும் ஆழமாக படிப்பது மட்டுமின்றா மட்டுமில்லாமல் அதற்கு மாற்றம் கொடுக்கும் முறையையும் கற்று அவற்றை எடுத்துச் சொல்லும் விதத்தையும் கற்று சரியாக எடுத்து கூறுவது முதன்மையானது. அதை இந்த பட்டிமன்றம் பேச்சாளர்களுக்கு மட்டுமல்லாமல் வரு வரும் வந்து கேட்டு உணர்ந்து கொள்பவர்களுக்கும் அதை உணர்த்தும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் கற்ற செலச் சொல்வார். தாங்கள் கற்றதை மிக நேர்த்தியாக ஒழுங்குமுறைப்படுத்தி ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் ஒரு ஆர்டர் இருக்கும். இல்லை என்றால் அவருடைய பாயிண்ட்ஸை வந்து ஒரு ஸ்ட்ரிங், ஒரு வீக் பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ராங் பாயிண்ட் வரைக்கும் அந்த ஆர்டரில் இருக்கும். சில ஆர்டர்ஸ் இருக்குது. எந்த முறைப்படி சொன்னால் அது வந்து ஒரு மாற்றமாக அமையும், எந்த முறைப்படி சொன்னால் கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை ஆராய்ந்து அந்தந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நாம் அதை கோர்த்து சொல்ல வேண்டும். இது நீங்கள் பிஹெச்டி டிஃபென்ஸில் இருக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பத்து பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறத விட பத்து பாயிண்ட் சொல்கிறதுல பிரச்சனை இருக்குது. ஏன்னா அதில் எது வீக்கஸ்ட் பாயிண்ட்டோ அதை அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இரண்டு அல்லது மூன்று தேர்ந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை முன்வைத்து தொடர்ந்து பே-, பேசுங்கள், அதற்கு வலு சேர்க்கும் விதமாக கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல் இங்குள்ள பேச்சாளர்கள் அனைவருமே கற்று தேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, படித்து தேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, சரியாக பேசத் தெரிந்தவர்களும் கூட. என கற்றாருள் கற்றார் எனப்படுவர் என்பதை நமக்கு அறிமுகப்படுத்த இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம். இப்போ ஒரே ஒரு திருக்குறள், இன்னொரு திருக்குறளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இது ஜேசு அவர்களுக்கும் நண்பர் அபுல்கான் அவர்களுக்கும் நான் வைக்கும் கோரிக்கை. உங்களுடைய பட்டிமன்றத்தில் எத்தனை பேர் வருகிறார்கள் என்பது மு-, முக்கியமில்லை. ஏன்னா யூடியூப்ல நீங்க போட்டீங்கன்னா அதை பின்னாடி நாங்க பார்த்துருவாங்க. இவங்களுடைய பட்டிமன்றம் இங்க நடந்திருக்கிறது, அது யூடியூப்ல வந்திருக்கு, அதை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று பல கோடி மக்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும் உலகெங்கும். அந்த விதத்தில் நீங்கள் பட்டிமன்றத்தை நடக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கேட்டார் பிணிக்கும் தகைவாய் இருக்க வேண்டும். பார்க்கிறவங்கெல்லாம் அப்படியே அதை பார்த்து உருகி போய்விட வேண்டும். இந்த மாதிரி நான் போய் கே-, நானும் இந்த மாதிரி பேச வேண்டுமே அப்படின்னு. கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல். கேட்காதவங்களும் அடடா நான் இது வந்து யூடியூப்ல கேட்க வேண்டியதாயிடுச்சே, நான் நேரா போய் கேட்டிருந்திருக்கலாமே அப்படின்னு நினைத்து அடுத்த பட்டிமன்றம் எப்பொழுது என்று கேட்டுக்கொண்டு கதவை தட்டி கொண்டு வந்து நிற்க வேண்டும். அந்த அளவுக்கு கருத்துக்களை முன்வைத்து அந்த அளவுக்கு இலக்கியத்தை ஆழ புரட்டி ஆய்வு செய்து மக்களுக்கு சேரும் வகையில் அவர்கள் வந்து சென்று படிக்கும் எதை போய் எதை எப்படி போய் படிக்கலாம், என்ன ஏது அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ளும் வகையில் நீங்கள் உங்கள் பட்டிமன்றத்தை நடத்த வேண்டும். நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கு எந்த உதவி வேண்டுமானாலும் அதற்கு நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குழு ஆரம்பிக்க வேண்டும் என்பது என்னுடைய பல நாள் கனவு. அதை நிறைவேற்றி கொடுத்த தம்பிகளுக்கு என் நன்றி. வணக்கம்.
ஃபெட்னாவினுடைய தலைவர் வைகை மண்ணின் மைந்தன் அருமையண்ணன் பாலா சுவாமிநாதன் அவர்களுக்கு அமெரிக்க அதிரை ஃபோரம் என்கின்ற அந்த அமைப்பினுடைய தலைவர் சலீம் அகமது அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
நன்றி திரு பாலா சுவாமிநாதன். அடுத்து சான் பிரான்சிஸ்கோ வளைகுடா பகுதி தமிழ் மன்றம் சார்பாக இன்று நம்மிடையே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மன்றத்தின் தலைவர் திருமிகு ஜெயஜூலியட் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவருக்கு மரியாதை செலுத்த நக்கீரர் பட்டிமன்ற குழுவின் பேச்சாளர்கள் திருமதி காயத்ரி மற்றும் திருமதி சரண்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. தலைவர் அவர்களை சுருக்கமாக ஓரிரு வரிகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயஜூலிட் ஆறு அந்தோணிசாமி. இந்த வருடம் தமிழ் மன்றத்தில் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன். நம்மளோட அதாவது சொல்லுவாங்கள்ல, ம் இன்னைக்கு வந்து செவிக்கும் நிறைய உணவு கிடைச்சிருக்கு, அண்ணாச்சி கடையிலேருந்து வயிற்றுக்கும் உணவு கிடைச்சிருக்கு. காலையில் ஒன்பது மணியில் தமிழ் மன்றத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் பேரவையோட ஃபண்ட்ரைசர் பாரதி அம்மா, அப்புறம் பாரதி அக்கா, பாலா அண்ணா, இவங்கெல்லாம் பேசுகிறப்ப நம்ம என்ன பேச போகிறோங்க அளவுக்கு உண்மையாகவே கலங்கிச்சு. அவ்வளோ கிடச்சிருக்கு இன்னைக்கு வந்து. அண்ணா சொன்ன மாதிரி அபுகான் ஜேசு ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டிமன்ற புகழ் ராஜா வச்ச பேர் வந்து நக்கீர நக்கீரர் பட்டிமன்ற குழு. அண்ணன் சொன்னாங்கல்ல, பாலாண்ணா எடுத்து சொல்லணும் அப்படின்னாங்கல்ல, பட்டிமன்றங்கள் தான் எடுத்து சொல்லும், இடித்தும் சொல்வதற்காகப்பட்டதுதான் நக்கீரர் பட்டிமன்ற குழு. இந்த புகைப்படத்தை பார்க்குறப்ப எனக்கு எப்படி தோணுதுன்னா, தமிழ் மன்ற பொங்கல் விழா பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த பிளேயர். ஸோ தமிழ் மன்றத்துல இந்த வருடம் நான் என்னை விட எல்லாருக்கும் நிறைய தெரியும்னு எப்பவுமே நம்புவேன். அது என் கணவர் ஆறுமுகம் பேச்சுமுத்துட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விடயம். அப்போ நம்மளோட கலை பண்பாட்டு தலைவர்கிட்ட உங்களுக்கு எதுவும் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறப்ப ரெண்டு திடீர் திடீர் பட்டிமன்ற பேச்சாளர்கள் காணாம போயிடுவாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, ரெண்டு பட்டிமன்ற பேச்சாளர்கள் வேணும் தலைவர் என்ன ஒன்று சொன்ன உடனே அபுகான் பிரதர்கிட்ட போயிட்டு, அபுகான் பிரதர் இந்த மாதிரி நீங்க பேசணும், ஸ்பான்சர்ஷிப்பா உடனே எஸ் தான் வரும், பேசணுமா உங்களுக்காக பேசிடலாம், ஜேசு ஜேசுலாம் செலிபிரிட்டி ஆகி ரொம்ப நாளாச்சு அப்படின்னு ஜேசும் சரி அபுகான் பிரதர் பிரதரும் சரி, ஜேசும் உடனே நிச்சயமா பேசிடலாம் ஜூலியட் அப்படின்னாங்க. அப்படி ரெண்டு பேரும் கலந்து மகிழ்ச்சியா பேசி இந்த மாதிரி ஒரு நக்கீரர் பட்டிமன்ற தொடக்க விழா இன்னைக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா சொன்னாங்க, பத்து வருடமா பேசிக்கிட்டு இருந்தோன்னு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆறுமுகம் பேச்சு முத்து, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அவங்க எல்லாரும் பேசுவாங்களாம் இது மாதிரி ஒரு பட்டிமன்ற குழு பண்ணணும்னு. என்னைக்குமே ஒரு டாட் ஸ்டாப் ஆகுறதே இல்லை. அது தமிழ் மன்றத்துல நான் பொறுப்புல இருக்கப்ப அது கனெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னைக்குமே அதே தான் இவங்க இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. ஸ்பான்சர்ஷிப்ல இருந்து இந்த ஈவெண்ட்டுக்கு ஸ்பான்சர்ஸா வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எப்பவுமே ஒரு ஒன்று ஆரம்பிக்கிறப்ப நம்ம தட்டி கொடுத்து நாங்களாம் இருக்கோம்.